Subscribe to my channel. Press this bell icon.
அண்ணா வணக்கங்கண்ணா.
அண்ணா வணக்கங்கண்ணா.
நம்ம ஷாப் நேமுங்க?
RR சில்க்ஸ்ண்ணா.
ஓகேண்ணா. ஷாப் கரெக்டாக எங்கண்ணா இருக்கு?
கரெக்டாக பார்த்தாங்கன்னா ஈரோட ஈரோட சென்டருங்கண்ணா, பஜாரினுடைய சென்டர் மணிக்கூண்டுங்க.
ஓகேண்ணா. Manikoondu. ஓகேண்ணா.
மணிக்கூண்டுலேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸ் ஒரு ஐம்பது அடி தூரத்துலங்க.
நடந்து ஒரு தொலைவிலேயே.
நடந்து வரது Manikoondu சென்டருங்கண்ணா.
ஓகேண்ணா.
அங்கிருந்து பார்த்தாவே நம்ம கடை தெரியுங்கண்ணா. RR சில்க்ஸுங்க.
மிக பிரம்மாண்டமாக.
நல்ல மிக பிரம்மாண்டமாக இருக்குங்க.
ஓகேண்ணா.
கடை வந்து முன்னாடி வந்து மெயினில் இருக்கிறதுனால எங்களுக்கு ஹோல்சேல் அண்ட் ரீட்டைல் எல்லாமே பார்க்குறேங்க.
ஓ, ஹோல்சேல் விலைக்கே ரீட்டைல்.
ரீட்டைலும் பண்ணுறேங்க.
சூப்பர்ண்ணா. கடைக்கு வந்தால் ஒரு சிலவும் எடுத்துக்கலாமா?
ஏன் ஒரு சிலர் இருந்து உங்களுக்கு எவ்வளோ வேணாலும் எடுத்துக்கலாங்க.
ஹோல்சேல் ரேட்டு பல்காக ஒரு ஐம்பதாயிரம் ஒரு லட்சம் எடுத்துக்கலாம்.
ஹோல்சேல் ரேட்டு தாங்க. எவ்வளோ வேணாலும் எடுத்துக்கலாங்க.
ரேட்டு சீப்பாக இருக்குமாண்ணா?
ரொம்ப டெட் சீப்பாக தர்றேங்க.
ஸ்டார்டிங் ரேட்ண்ணா சேலையெல்லாம்
ஸ்டார்டிங் ரேட்டு இப்போ வந்து ஆடி பதினெட்டுக்கு வந்து ஆடி தள்ளுபடிக்கு வந்து ஐம்பது ரூபா போட்டிருக்கிறேங்க.
என்னண்ணா சொல்கிறீங்க?
வெறும் ஐம்பது ரூபா தாங்க.
ஐம்பது ரூபாயிலே சேலையா?
நம்ம சொந்த உற்பத்திங்க.
ஓ, அதனால ஐம்பது, எழுபது, எண்பது, நூறு எல்லாமே இருக்கா?
ஆமாங்க, எல்லாமே இருக்குங்க. ஐம்பது ரூபாய் இருந்து எடுத்தீங்கன்னா ரெண்டாயிரம் ரூபா பட்டு சேலை வரைக்கும் இருக்குங்க.
அப்படிங்க அப்பா.
கல்யாண பொண்ணுக்கு பட்டு சேலைக்கு ரெண்டாயிரம் ரூபாய்க்கு வரைக்கும் இருக்குங்க.
ஓகே, சேலை விட்டால் வேறு என்ன இருக்குது?
சேரீ விட்டால் உங்களுக்கு வேஷ்டி இருக்குங்கண்ணா.
ஓகேண்ணா.
அது விட்டால் உங்களுக்கு சர்ட் இருக்குங்க, லுங்கி இருக்குதுங்க.
ஓகே.
அதான் மாதிரி லேடிஸ் ஐட்டத்தில் வந்து இன்ஸ்கர்ட் இருக்குங்க, பிளவுஸ் இருக்குதுங்க, நைட்டி இருக்குதுங்க.
இன்ஸ்கர்ட்டு. ஓ, எல்லாமே சூப்பர்ண்ணா.
ஓரளவுக்கு வந்து எல்லாமே ரெடிமேட் தவிர மீதி எல்லா ஐட்டமே நம்மகிட்ட இருக்குதுங்க.
ஒரு வியாபாரி கடைக்கு வந்தால் இங்கே எல்லாம் இங்கே எடுத்துக்கலாம்.
இங்கேயே எடுத்துக்கலாம், வேறு எங்கேயும் நீங்கள் போக வேண்டியது இல்லைங்க.
ஓகேண்ணா. கடைக்கு அதான் மினிமம் பர்ச்சேஸ் எப்படின்னா ஆன்லைன் அனுப்புகிற மாதிரி இருந்தா?
ஆன்லைன் அனுப்பு வந்து ஐயாயிரம் ரூபா மினிமம் வச்சிருக்கிறேங்க.
ஓகேண்ணா.
ரொம்ப சின்னதாக ஆரம்பிக்கிறேங்க, புதுசாக ஆரம்பிக்கிறேங்க, சின்ன வியாபாரி அப்படிங்கிறப்போ மூவாயிரம் ரூபா வரைக்கும் பண்ணி தர்றேங்க.
ஒரு சின்ன வியாபாரி பரவாயில்லைங்க, அந்த ஆப்ஷன் இருக்கு.
ஆ மூவாயிரம் ரூபாய்க்கு அவங்க சரக்கு எடுத்தாங்கன்னா அவங்க வர வேண்டியதில்லை. வீடியோ காலில் பார்த்து கலர் செலெக்ஷன் பண்ணிக்கலாங்க.
ஓகேண்ணா.
நீங்கள் என்ன செலெக்ஷன் பண்ணுறீங்க அதை தான் அனுப்புவாங்க.
ஓகேண்ணா.
எந்த இதில் வந்து பித்தலாட்டம் எதுவுமே இருக்காதுங்க. ஒரு நேராக நேர்மையான வியாபாரங்க.
பேச்சு நம்மளதெல்லாம் இப்போ பரம்பரை தொழில் ஏன்னா இதெல்லாம்
பரம்பரை தொழிலுங்க. அப்பா தாத்தா காலத்துலேருந்தே இதே ஜவுளி தாங்க.
இப்போ தாத்தா ஐயர் காலத்துல இருந்த
ஆமாங்க, தாத்தா அப்பாவோட ஐயா தாத்தா காலத்துலேருந்தே இதே தொழில்னால வந்து நம்ம வந்து இதில் வந்து முன்னேற்றம் தானே வந்து பின்னடைவு இல்லைங்க.
ஜவுளி வியாபாரம். ம். ஓகேண்ணா.
அதனால் வந்து அடுத்தடுத்து அடுத்தடுத்து நம்ம நேர்மையாக இருக்கிறது தான் இதனுடைய வார்த்தை சுத்தமாக இருக்குங்க.
வார்த்தை சுத்தமாக இருக்கும். ஓகேண்ணா. ஈரோடு RR சில்க்ஸாக நம்பி வரலாம்.
நம்பி வரலாங்க. நீங்கள் ஆ பார்க்கலாம் வாங்க.
சூப்பர்ண்ணா. சரி, நான் இப்போ ஒரு கலெக்ஷனை பார்க்கலாமா? ஓகே. நான் ஃபஸ்ட் மாடலுங்க
ஃபர்ஸ்ட் பார் பாருங்க, ஐம்பது ரூபா சேலைங்க.
வெறும் ஐம்பது ரூபா.
வெறும் ஐம்பது ரூபாய்ங்க. பூனம் சேலைங்க. இதில் பாருங்கள், எம்ப்ராய்டரி ஒர்க்கு வரும், பூனம் வருங்க, காட்டன் வருங்க, எல்லாமே மூணு மிக்ஸ் ஆகி இருக்குங்க.
ஓகே. ஓகேண்ணா. இல்லை ஆடி ஆப்பருக்கு வெறும் ஐம்பது.
ஆடி ஆஃபருக்கு ஐம்பது ரூபாய்ங்க. வெறும் ஐம்பது ரூபாய்ங்க.
ஓகேண்ணா. கட்டு கட்ட வந்துருமாண்ணா?
கட்டு கட்ட வந்து ஒரு கட்டுக்கு பத்து சேலைங்க.
ஓகேண்ணா.
டிசைன் பாருங்க, எல்லாமே லுக்காக இருக்குங்க.
அருமையாக இருக்குது. இல்லை எவ்வளோக்கு விற்கலாண்ணா வியாபாரிங்க?
இங்கே நூ நூற்றம்பது ரூபாய்க்கு விற்கலாங்க.
இப்போ ஒன்றுக்கு டபுள் லாபம்.
ஐம்பது மீட்டர் சேலைங்க நூறுரூவா நூற்றம்பது ரூபாய்க்கு.
ஐம்பது ரூபாய்க்கு வேணா அப்படி நூறுரூவாய்க்கு கூட விற்கலாம். நூறு நூற்றம்பது.
நூற்றம்பது ரூபாய்ங்கிறது வந்து அதிகப்படியான லாபத்தில் நல்லா விற்கலாங்க.
ஓகேண்ணா.
சேலை அஞ்சரை மீட்டர் வருங்க. இதில் ப்ளவுஸ் வராதுங்க.
ஆர்எல். ஓ, ஓப்பன் சொல்லி போடுறீங்க.
ஆமாமாங்க, இதில் வந்து ஒளிமறைவே கிடையாதுங்க.
ஓகேண்ணா.
அஞ்சரை மீட்டர் சேலை வந்துங்க நல்லா நீட்டாக இருக்குங்க. ஆனால் ப்ளவுஸ் வராதுங்க, Without blouse.
வித்தவுட் ப்ளவுஸ். சூப்பர்ண்ணா. நெக்ஸ்ட் பார்க்கலாமா?
நெக்ஸ்ட் பார்க்கலாங்க. வாங்க, நான் அடுத்து எண்பது ரூபாய்ங்கண்ணா.
எண்பது ரூபாய்க்கு சேலை அண்ணா.
ஆமாம், இந்த கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா எண்பது ரூபாய்ங்க. இது காட்டன் ஒன்று ரெண்டு பாருங்க.
ஓ, இது பூனமாங்கண்ணா.
நீ பூனமுங்க. இதே மீட்டர் சேலை வந்து அஞ்சரை மீட்டருங்க.
அஞ்சரை மீட்ரு வித்தவுட் ப்ளவுஸ்.
இதில் ப்ளவுஸ் வராதுங்க, வித்தவுட் ப்ளவுஸ் தாங்க.
ஓகேண்ணா.
இது பாருங்க, எல்லாமே டிசைன்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே நீட்டாக இருக்குங்க.
ஓகே. அல்ல ஆடி ஆப்பருக்கு போட்டுருக்குறீங்க.
எல்லாம் ஆடி ஆஃபர் இருக்குங்க.
அருமையாக இருக்குண்ணா சேலை.
அருமையாக இருக்குங்க பாருங்க.
எவ்வளோண்ணா சொன்னீங்க?
இது வந்து வெறும் எண்பது ரூபா தாங்க.
எண்பது ரூபாய்க்கு என்ன கெட்டு போச்சு, பரவாயில்லண்ணா.
அருமையாக இருக்குங்க. அஞ்சரை மீட்டர் சேலைங்க.
ஓகேண்ணா.
பாருங்க எவ்வளோ நீட்டாக இருக்கு பாருங்க. இது முந்தி வந்துருங்க.
ஓகேண்ணா.
சேலை ஃபுல்லாக பாருங்க, டிசைன் வெறும் எண்பது ரூபாய்ங்க.
எண்பது. ஈரோடு RR சில்க்ஸில்.
RR சில்க்ஸில் வந்தீங்கன்னா வெறும் எண்பது ரூபாய்க்குங்க. அள்ளிட்டு போகலாங்க. நீங்கள் வந்து அப்படியே நூற்றம்பது ரூபா இரநூறுவா விற்கலாங்க.
இப்போ வியாபாரிகள் நல்ல வாய்ப்பு.
அருமையான வாய்ப்புங்க.
ஓகேண்ணா.
ஆ
நே நேரில் வந்தால் வீட்டு விசேஷத்துக்கு.
வீட்டு விசேஷத்துக்கு எதுக்கு வேணாலும் எடுத்துக்கலாங்க. கோயில் ஃபங்க்ஷனுக்கு எதுக்கு வேணாலும் உங்களுக்கு பண்ணி தர்றேங்க.
ஓகேண்ணா. கோயிலுக்கு சாமி சாலி இருக்கேண்ணா.
சாமி சிலை இருக்குங்க.
ஓகேண்ணா.
சாமி சிலை இருக்குது, சாமி வேஷ்டி இருக்குதுங்க.
ஓகே ஓகே, நெக்ஸ்ட் போகலாங்களா?
எல்லா ஐட்டமும் இருக்குது நம்மள்ட்ட. ஆ நெக்ஸ்ட் பார்க்கலாம்.
ஓகேண்ணா.
அடுத்தது பாருங்க, இது நூறுரூவாய்ங்க.
வெறும் நூறுரூவா ஆஃபரில்.
வெறும் நூறுரூவாய்ங்க. ஆஃபர் இல்லைங்க.
ஓகேண்ணா.
சேலை மட்டும் உங்களுக்கு வந்து அஞ்சு மீட்டருங்க. இதுவுமே சேலை வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து வெயிட்லெஸ்ஸுங்க.
நல்லா குவாலிட்டியாக இருக்குண்ணா.
குவாலிட்டியாக இருக்குங்க. சிப்பான் மாதிரி இருக்குது, அருமையாக இருக்குங்க.
ஓகேண்ணா.
பாருங்க, அப்படியே ஒவ்வொன்றும் நீட்டாக இருக்குங்க. டிசைனு எல்லாமே அருமையாக இருக்குங்க.
நூறுரூவா பரவாயில்ல.
வெறும் நூறுரூவாய்ங்க.
பத்து ரூபா டிஃப்ரெண்ட்டில் நிறையா வச்சுருக்கீங்க.
கண்டிப்பாங்க. ஒவ்வொன்றும் ஒவ்வொன்றும் வித்தியாசமாக இருக்குங்க.
ஓகே. ஒரு பத்து ரூபா தான் முன்ன பண்ண அவ்வளோதான்.
பத்து ரூபா என்ன பண்ணுங்க, உங்களுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒன்று கூட ஒன்று டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க.
ஓகேண்ணா. அருமையாக இருக்குண்ணா.
இதெல்லாம் பாருங்க, அப்படியே சாப்பிட்டாலும் போடுங்க, உங்களுக்கு அருமையாக இருக்குங்க.
ஓகேண்ணா. ஓகேண்ணா.
இதுலேயும் பாருங்க, முந்தி சாரீஸ் எல்லாமே டிசைன் டிசைனாக வித்தியாச வித்தியாசமாக இருக்குங்களா.
இதெல்லாம் இதெல்லாம் கிராம சைடு நிறையா எடுப்பாங்கண்ணா.
நிறைய எடுப்பாங்க.
ஓகேண்ணா.
பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அருமையாக இருக்குங்களா டிசைனு.
அருமையாக இருக்குது. நல்லா வெறும் நூறுரூவா.
ஆமாமாங்க, வெறும் நூறுரூவாய்ங்க. இதுலேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பத்து முப்பது டிசைன் வருங்க. கலர்ஸ் நாற்பது கலர்ஸ் வருங்க.
ஓகே, நெக்ஸ்ட் போகலாங்களா?
நெக்ஸ்ட் பார்க்கலாங்க.
ஓகேண்ணா.
அடுத்து பாருங்க, பூனத்துலேயே வித்து ப்ளவுஸுங்க.
வித்து ப்ளவுஸோட.
வித்து ப்ளவுஸோட ரேட்டு வந்து நூற்றி ஐம்பது ரூபா தாங்க.
ஓகேண்ணா. வெறும் நூற்றம்பதா?
வெறும் நூற்றம்பது ரூபாய்ங்க.
அது வித்து ப்ளவுஸ்ண்ணா.
வித்து ப்ளவுஸுங்க முந்நூறுரூவாய்க்கு விற்கலாங்க. கலர்ஸ் பாருங்க, எல்லாமே நீட்டாக இருக்குங்க.
ஓகேண்ணா. சேலை ஜொலிக்குது பாருங்க.
ஆமாங்க, கலர்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதில் ஒரு நாற்பது ஐம்பது கலர்ஸ் வருங்க.
ஓகேண்ணா.
டிசைன் முப்பது டிசைனுக்கு மேலே வருங்க.
சேலை கிராண்டாக இருக்குது.
நீங்கள் எடுத்துகிட்டு போனீங்கன்னா அருமையாக இருக்குங்க. வெறும் நூற்றம்பது ரூபா தாங்க.
பா.
இது வந்து ப்ளவுஸ் ப்ளவுஸ் வந்துருங்க.
ஓகேண்ணா.
பாருங்க, இந்த சேலையோட டிசைன்லேயே இது ப்ளவுஸ் வந்துருங்க.
கிராண்டாக இருக்குது.
இது வந்து உங்களுக்கு முந்தி வருங்க.
ஏன்னா ஜம்முன்னு இருக்குண்ணா சேலை.
அருமையாக இருக்குங்க. முந்தி அருமையாக இருக்குங்க.
ஓகேண்ணா.
சேலை டிசைன் பாருங்க, ஆல் ஓவர் அருமையாக இருக்குங்க.
இதை கூட முந்நூறுவா கொடுத்து போட மாட்டேண்ணா.
முந்நூறுரூவாய்க்கு விற்கலாங்க.
ஓகேண்ணா.
வெறும் நூற்றம்பது ரூபா தாங்க.
ஆடி ஆப்பரில்.
ஆடி ஆஃபரில் பாருங்க, கலர்ஸ் எல்லாமே ஒன்றை விட ஒன்று அட்ராக்ஷாக இருக்குங்களே.
ஓகே. கலெக்ஷன்லாம் இருக்குங்க. கலர்ஸு சும்மா சாம்பிள் தான் இது.
கலெக்ஷன் எல்லாம் அருமையாக இருக்குங்க.
ஏன்னா
இதெல்லாமே சாம்பிள் தான். நம்மளது வந்து இப்போ பிஸி டைமுங்க, வியாபாரம் ஆகிற டைமுங்க.
ஓகேண்ணா.
அதான் கம்மியாக தான் கலர்ஸ் காட்டுறேன். நீங்கள் வந்தீங்கன்னா எவ்வளோ சில கலர்ஸ் வேணாலும் எடுத்துக்கலாங்க. சேலை வேணாலும் எடுத்துக்கலாம்.
நம்பி வரலாம் RR சில்க்ஸுக்கு.
நம்பி வந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து மோசம் போகாதுங்க.
ஓகே. ஞாயிற்றுக்கிழமை காட்டுறேங்கண்ணா.
ஞாயிற்று வாரத்தில் ஏழு நாளும் கடை இருக்குங்க. காலையில் எட்டு மணிக்கு திறந்து நைட் எட்டு மணி வரை இருக்குங்க.
ஓகேண்ணா. நெக்ஸ்ட் காட்டு.
ஓகே, அடுத்து பாருங்க, இது காட்டனுங்க.
ஓகேண்ணா.
காட்டனில் வித்து ப்ளவுஸுங்க.
வித்து ப்ளவுஸோட.
வித்து ப்ளவுஸோட ரேட்டு நூற்றி ஐம்பது ரூபா தாங்க.
ஓகேண்ணா. வெறும் நூற்றம்பதுங்களா?
வெறும் நூற்றம்பது ரூபா தாங்க.
பரவாயில்லைங்களே.
எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிசைனு ஒரு இருபது முப்பது டிசைன் வருங்க.
ஓகேண்ணா.
கலர்ஸ் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு டிசைனுக்கு ஆறு கலர் ஏழு கலர் வருங்க.
ஓகேண்ணா.
டிசைன் எவ்வளோ டிசைன் வேணாலும் தரலாங்க.
ஒரு நைட்டை காட்டுங்க அப்படியே.
இது பாருங்க, இது அருமையாக இருக்கும் பாருங்க. டிசைன் எல்லாமே பார்த்தீங்கன்னா இதே மாதிரி இருக்கணுங்களே.
அருமையாக இருக்கு. ஏன்னா இதெல்லாம் இந்த சாயம் போடுறது சுருங்குறது வராதுங்க.
அதெல்லாம் எந்த மாதிரி வராதுங்க. நம்மளுக்கு சொந்த பிரிண்டிங் இருக்குதுங்க.
நூற்றம்பது ரூபாய்க்கா?
நூற்றம்பது ரூபாய்க்குங்க.
என்ன கெட்டு போச்சு?
நம்ம சொந்த ரகங்க.
சொந்த ரகம். ஓகேண்ணா.
ஆமாங்க, இது ப்ளவுஸுங்க.
ஓகேண்ணா.
இது வந்து முந்தி வந்துருங்க.
அருமையாக இருக்குது.
இது பாருங்க, சேலை வந்து இந்த டிசைன் வந்துருங்களே.
ஓகேண்ணா. அருமை. ஒரு டீச்சரு, ஆஃபீஸ் ஸ்டாஃபு.
எல்லாருமே அருமையாக கட்டலாங்க.
ஓகேண்ணா.
ரெண்டாவது வந்து நம்மளது வந்து சொந்த பிரிண்டிங் யூனிட்டு ஈரோட்லேயே இருக்குதுங்க.
இந்த காட்டனுக்கா?
இந்த காட்டனுக்கு வந்துங்க ஈரோட்லேயே வந்து நம்ம பிரிண்டிங் சொந்த பிரிண்டிங் பண்ணுறாங்க.
சூப்பர்ண்ணா.
R R silks, R R screen printers எல்லாம் நம்மளது தாங்க.
ஓ, அதனால இந்த ரேட்டு நூற்றம்பது ரூபாய்க்கு சீப் ரேட்டு.
இந்த ரேட்டுங்க நூற்றம்பது ரூபாய்க்கு இந்த அளவுக்கு நம்ம தர்றோம் அப்படின்னா வந்து யாருமே இந்த அளவுக்கு தர முடியாது இந்த ரேட்டுக்குங்க.
ஆறு வந்தால் எடுக்கலாம்.
சொந்த ரகம் அப்படின்னா இந்த ரேட்டுக்கு எவ்வளோ வேணாலும் எடுக்கலாங்க. நீங்கள் நூற்றம்பது ரூபாய்க்கு எடுத்து பண்ணி முந்நூறுவாய்க்கு விற்கலாங்க.
சூப்பர்ண்ணா. ஈரோடு Manikoondu பக்கத்தில்.
Manikoondu பக்கத்துலேயே வாக்கபிள் டிஸ்டன்ஸ் மெயின் சென்டரோட சிட்டி சென்டரோட இதுலேயே இருக்கிறேங்க.
ஓகேண்ணா. நெக்ஸ்ட் காட்டு.
அடுத்து பார்க்கலாம்.
ஓகே.
அடுத்தது வந்து கிரேப் சாரிங்க.
கிரேப் ஓகேண்ணா.
ஆமாம், கிரேப்பில் வந்து வித் ப்ளவுஸுங்க இரநூறுவாய்ங்க.
வெறும் இரநூறுவா கிரேப்பு.
வெறும் இரநூறுவாய்ங்க.
பரவாயில்லண்ணா.
சூப்பராக இருக்குங்க டிசைன் எல்லாமே.
ஓகேண்ணா.
கலர்ஸ் எல்லாமே நிறையா இருக்குங்க. உங்களுக்கு நாற்பது ஐம்பது கலர்ஸ் வருங்க.
கிராண்டாக இருக்குது. ஓகேண்ணா.
டிசைன்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு நூறு டிசைன் வச்சுருக்குறேங்க இதில்.
நூறு டிசைன் வருங்களா?
ஆமாங்க. இதனுடைய பாருங்கள் சைனிங் எல்லாம் அருமையாக இருக்குங்க.
சூப்பர். ஓ, துணி சைனிங்காக இருக்கும்.
சைனிங் அருமையாக இருக்குங்க. உங்களுக்கு கட்டினாவே அப்படியே மினு மினு நல்லா இருக்குங்க.
சூப்பர் சூப்பர்ண்ணா. குளு குளுன்னு இருக்கு. ஏண்ணா ம்
ஆமாங்க, கட்டினோம்னாவே தூரத்துலேருந்து கிளார் அடிக்குங்க.
அது கேமராக்கு கிளியர் அடிக்குதுண்ணா.
ஆ பாருங்க எவ்வளோ அருமையாக இருக்கு பாருங்க.
ம் அப்பா.
இது ப்ளவுஸ் வந்துருங்க. ப்ளவுஸ்லேயே டிசைன் வந்துருங்க.
ஓகே, ரேட்டுண்ணா அதில்
இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இரநூறுவா தாங்க.
வெறும் இரநூறுவாய்க்கு சைனிங் கிரேப்பா?
வெறும் இரநூறுவாய்க்கு சைனிங் கிரேப்பு முந்நூற்றம்பது ரூபா வரல விற்கலாங்க.
அருமையான லாபம்ண்ணா.
அருமையான லாபங்க. நல்லா ஒரு இது இருக்குன்னு வைங்களேன்.
ஓகேண்ணா.
பாருங்க சேலை ஃபுல்லாக அந்த டிசைன் வந்துருங்க. அருமையாக இருக்குங்க.
ஓகேண்ணா. இப்போ அடுத்த வாரம் தீபாவளி வர வர போகுது.
ஆமாங்க, தீபாவளிக்கு அப்படியே கண்டினியூவாக நான் உங்களுக்கு இந்த ஆஃபர் அப்படியே போடலான்னு இருக்கிறேங்க.
ஓ சூப்பர்ண்ணா.
அதெல்லாம் வந்து ஆடி பதினெட்டுக்கு போட்டதை அப்படியே நாங்கள் தீபாவளிக்கு கண்டினியூ பண்ணோம்னா உங்களுக்கு நிறைய வியாபாரிகளுக்கு பயனடைகிற மாதிரி அளவுக்கு இருக்குங்க.
ஓகே ஓகேண்ணா.
டிசைனு உங்களுக்கு கலர்ஸு எல்லாமே வந்து கேரண்டி ஆகிட்டுங்க.
சரிண்ணா, கேரளா கர்நாடகாலாம் அனுப்புறீங்களா?
எல்லா பக்கமும் உங்களுக்கு சரக்கு இங்கிருந்து ஆன்லைனில் நிறைய போயிட்டே இருக்குங்க.
போயிட்டு இருக்கு.
ஆமாம்மாங்க.
யாரும் உங்களை கான்டாக்ட் பண்ணலாம்.
கான்டாக்ட் எப்போ பண்ணாலும் சரிங்க.
ஓகேண்ணா.
நைட்டு பத்து மணிக்கு கூப்பிட்டா கூட வந்து உங்களுக்கு என்ன டவுட் இருந்தாலும் கிளியர் பண்ணுறேங்க. ஆனால் காலையில் எட்டு மணிலேருந்து நைட் எட்டு மணி வரைக்கும் கடையில் சாப்பிட உங்களுக்கு எல்லா இதே டிசைன்ஸ் காட்டுவாங்க.
கஸ்ட் கஸ்டமரோட சர்வீஸ் தான் உங்களுக்கு முக்கியம்.
மெயின் சர்வீஸ் தான் முக்கியங்க.
ஓகேண்ணா. இரநூறுவா கிரேப்பு.
இரநூறுவா கிரேப்புங்க. இரநூத்தம் முந்நூறுரூவாய்க்கு மேலே எவ்வளோ வேணாலும் விற்கலாங்க.
ஓகே, நெக்ஸ்ட் காட்டு.
பார்க்கலாம். நம்ம காட்டன்னா Fancy cotton, Fancy காட்டனுங்க.
ஓகேண்ணா. Fancy cotton. ஓகேண்ணா, கிராண்டாக இருக்குது.
இதனுடைய ரேட்டு வந்து உங்களுக்கு இரநூத்தி ஐம்பது தாங்க.
வெறும் இரநூத்தம்பதா?
வெறும் இரநூத்தம்பது ரூபாய்ங்க.
பா.
இதில் பாருங்கள் சேலையில் வந்து எல்லாமே டிசைன்ஸு குஞ்சம் வந்துருங்க.
ஓகேண்ணா. ஓகே,
இதில் ப்ளவுஸ் வந்துருங்க. எல்லாமே அருமையாக இருக்குங்க.
அருமையாக இருக்குது.
டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க. பாருங்கள், இரநூத்தம்பது ரூபாய்க்கு அருமையாக எடுத்துகிட்டு போய் நீங்கள் முந்நூற்றம்பது ரூபாய்க்கு விற்கலாங்க.
இரநூத்தம்பது ரூபாய்க்கு என்ன கெட்டு போச்சு சேலை? நான் பீஸுக்கு நூறுரூவா கட்டினா.
கண்டிப்பாக சூறாக நூறுரூவா உங்களுக்கு இதில் தாராளமாக உங்களுக்கு லாபம் கிடைக்குங்க.
ஏன் நான் இப்போ பெண்கள் நிறைய வர ஆரம்பிச்சிட்டாங்க வியாபாரத்துக்கு.
நிறைய சின்ன சின்ன வியாபாரமெல்லாம் வீ வீட்டில் வச்சு வியாபாரம் பண்ணுறதுங்க நிறைய வர்றாங்க.
லேடிஸ் வீட்டில் வியாபாரம் பண்ணுறீங்க. ஓகேண்ணா, வராங்க.
ஆமாங்க. பாரு, இது முந்தி வந்துருங்க.
அருமையாக இருக்குது. ஓகேண்ணா.
இதுலேயே ப்ளவுஸ் இருக்குங்க.
அட்டகாசமாக இருக்குது.
சேலை பார்த்தீங்கன்னா சேலை ஃபுல்லாக அந்த டிசைன் வந்துருங்க.
வெறும் இரநூத்தம்பது.
வெறும் இரநூத்தம்பது ரூபாய்ங்க. முந்நூற்றம்பது ரூபாய்க்கு சூறாக விற்கலாங்க.
அருமையான லாபம்.
அருமையான லாபங்க.
ஓகேண்ணா.
கலர்ஸ் எல்லாமே வந்து ஒவ்வொரு செட்டுக்கு உங்களுக்கு ஆறு கலர்ஸ் எட்டு கலர்ஸ் வருங்க. டிசைன்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பது ஐம்பது டிசைன் இருக்குங்க.
RR சில்க்ஸ் வரணும்ண்ணா.
RR சில்க்ஸ் வந்தீங்கன்னா எந்த உங்களுக்கு ஒரு டவுட் இல்லை. இதில் இன்னொரு ஸ்பெஷாலிட்டி என்ன கொடுத்துருக்கோம்னா, நீங்கள் ஒரு சின்ன வியாபாரி ஒரு ஐம்பது பீஸ் எடுத்துகிட்டு போகிறீங்க, அதில் ஒரு வந்து ஒரு பத்து பீஸ் அஞ்சு பீஸ் நின்று போச்சு, எங்கள் ஊருக்கு இது போகலை, திருப்பி கொண்டு வாங்க, நான் வேறு பீஸ் மாற்றி தர்றேன்.
என்னண்ணா சொல்கிறீங்க?
உண்மையாகவே வே அந்த வியாபாரத்தை நான் உற்சாகப்படுத்துறதுனால நிறைய வியாபாரி தைரியம் வாங்கிட்டு போகலாங்க.
ஆனால் ஒரு சில இடத்துல ஒரு சில இடத்துல கொடுக்க மாட்டாங்க அப்படி.
தரமாட்டாங்க. ஆனால் வந்து நான் வந்து அந்த ஒரு சின்ன வியாபாரிங்கனால அவங்க நசுங்கிடக்கூடாதுன்னு இந்த இது ஆஃபர் கொடுக்குறேங்க.
பரவாயில்லண்ணா. RR சில்க்ஸில்.
எல்லாருமே வந்து சந்தோஷம் வாங்கிட்டு போகிறாங்க. ஆனால் வந்து நீங்களும் வந்து ஒரு டைம் விசிட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு உங்களுடைய இது தெரியுங்க.
ஓகே, அவங்க அவங்க அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி கடை மாதிரி நம்பி வரலாம்.
கண்டிப்பாக வரலாங்க.
ஓகேண்ணா. நெக்ஸ்ட் காட்டு.
நெக்ஸ்ட் பார்க்கலாம் சார்.
அடுத்ததுண்ணா
அடுத்து பார்த்தீங்கன்னா வாயில் சாரிங்க.
வாயில் சேலை.
ஈரோடு வாயிலுங்க.
ஈரோட்டுக்கே ஃபேமஸ்.
ஈரோட்லேயே ஃபேமஸ் இந்த வாயில் தாங்க.
ஓகேண்ணா.
இது இரநூத்தி எழுபது ரூபாய்ங்க.
வெறும் இரநூத்தி எழுபது.
இரநூத்தி வர இரநூத்தி எழுபது ரூபாய்ங்க. சேலை மட்டும் அஞ்சு மீட்டர் வருங்க. இதில் ப்ளவுஸ் வராதுங்க.
ஓ, ஒரிஜினல் வாயில்.
ஒரிஜினல் வாயிலுங்க.
இதான் சொந்த இருப்பாண்ணா.
இதெல்லாம் சொந்த தயாரிப்புங்க. இதில் ப்ளவுஸ் தைக்க முடியாதுங்க.
ஓகேண்ணா.
துணி அருமையாக இருக்குங்க.
ஆனால் இதுக்கு மேட்ச ப்ளவுஸுங்க எடுத்துக்கலாமாண்ணா?
மேட்சிங் ப்ளவுஸ் எடுத்துக்கலாங்க, நம்மகிட்டே இருக்குங்க.
ஓகே ஓகேண்ணா.
இது பாருங்க, டிசைன் எல்லாமே அருமையாக இருக்குங்க.
அப்பா அட்டகாசமாக இருக்குண்ணா ஈரோடு வாயில்ண்ணா.
ஈரோடு வாயிலுங்க, அருமையாக இருக்குங்க.
இப்போ கட்டை கொடுத்து வச்சிருக்கணும்.
ஆமாம் கண்டிப்பாங்க. இந்த டிசைன் பாருங்க, முந்தியெல்லாம் பார்த்தீங்கன்னா அட்ராக்டிவாக இருக்குங்க.
அருமையாக இருக்கும் சேலை. சூப்பர்ண்ணா.
டிசைன் பார்த்தீங்கன்னா அருமையாக இருக்குங்க. பாருங்க, ஒன்றை விட ஒன்று.
வெறும் இரநூத்தி எழுபது இரநூத்தி எழுபது ரூபா.
என்னங்க இரநூத்தி எழுபது ரூபாய்ங்க.
ஓகேண்ணா.
நீங்கள் நானூறுரூவாய்க்கு விற்கலாங்க.
கொண்டு போனாங்களா?
பியூர் வாயிலுங்க, பியூர் காட்டன், சம்மர் காட்டன் கேட்குறீங்க, பெரியவங்களுக்கெல்லாம் கேட்குறவங்களுக்கு நல்லா பியூராக வேணுங்கிறதுக்கு இது கொடுக்கலாங்க.
பியூர் வாயில்
பியூர் வாயிலுங்க. இன்றைக்கி ஆஃபீஸ் ஸ்டாப்பெல்லாம் இது பார்த்தீங்கன்னா ஸ்டார்ச் போட்டு கட்டிட்டு நீட்டாக போகிறாங்க.
ஜம்முன்னு இருக்கும்.
ஜம்முன்னு இருக்குங்க, அருமையாக இருக்குங்க.
ஓகேண்ணா. கலர் டிசைன் நிறைய இருக்காண்ணா?
கலர் டிசைனு ஊர் பட்டது இருக்குங்க.
சும்மா சாம்பிளுக்கு ஒரு கட்டு அவ்வளோதான்.
ஒரு சாம்பிளுக்கு ஒரு கட்டுங்க, ரெண்டாவது ஒரு டிசைனுக்கு வந்து நாலு மேட்சிங்க.
சரிண்ணா, நம்ம கடையில் எல்லாம் செட்டாக எடுக்கணுமா இல்லை கலந்து இதில் ரெண்டு அதில் ரெண்டு?
எல்லாமே ஒரு பீஸ் தரது நாங்கள் ரெடியாக இருக்கும்போது உங்களுக்கு எப்படி வேணாலும் சாய்ஸு கலந்து எடுத்துக்கலாங்க.
ஓ ஓ கலந்து எடுத்துக்கலாம்.
இப்போ இதில் அஞ்சு பீஸ், அதில் அஞ்சு பீஸ், அதில் அஞ்சு பீஸு கண்டிப்பாக பண்ணி தர்றாங்க.
ஓகேண்ணா. ஒரு சிறிய வியாபாரி.
நான் பண்டலாக தான் எடுக்கணும் அப்படிங்கிற கட்டாயமெல்லாம் கிடையாதுங்க.
ஓகேண்ணா.
அதனால் வந்து சின்ன வியாபாரிக்கு நம்ம சாவடம் நல்லா ஊக்கப்படுத்துங்க. பெரிய வியாபாரி வந்தாலுமே வந்து அவங்களுக்கு உண்டானதை நாங்கள் பண்ணி தர்றோங்க.
ஓகேண்ணா. RR சில்க்ஸ் Erode
RR சில்க்ஸ் Erode வந்தால் ஒரு டைம் கண்டிப்பாக விசிட் பண்ணுங்க, வெற்றி நிச்சயம்.
வெற்றி நிச்சயம். ஓகே, நெக்ஸ்ட் காட்டுங்க.
அடுத்து வாங்க, இதுவும் வந்து உங்களுக்கு பியூர் காட்டன் தாங்க, பாந்தினி டைப்புங்க, பாந்தினி மாடலுங்க.
ஓகேண்ணா. பாந்தினி மாடல். ஓகேண்ணா.
முந்நூற்றி ஐம்பது ரூபாய்ங்க.
த்ரீ ஃபிஃப்டி முந்நூற்றம்பது ரூபா.
முந்நூற்றி ஐம்பது ரூபாய்ங்க. ப்ளவுஸ் வந்து இதுலேயே வந்துருங்க.
அருமையாக இருக்குண்ணா சேலை.
சூப்பராக இருக்குங்க. டிசைன்ஸு, கலர்ஸு எல்லாமே கேட்டு எடுத்துகிட்டு போகலாங்க.
இதெல்லாம் கேட்டு எடுத்துகிட்டு போவாங்கண்ணா,
இந்த டைப் வந்து எல்லாத்துக்கும் பிடிக்குங்க.
பிடிக்குங்க.
ஆஃபீஸ் ஸ்டாப்லேருந்து வீட்டில் வந்து நம்ம ரஃப்யூஸ் கட்டுறதுக்கு வரையில் நான் நீட்டாக இருக்கும்.
ஒரு விசேஷத்துக்கு.
நீங்களே இதை பார்த்தீங்கன்னா இது வந்து உங்களுக்கு ப்ளவுஸ் வந்துருங்க.
ஓ அருமையாக இருக்கு.
இது ப்ளவுஸ் தனியாக ஒரு மீட்டர் வந்துருங்க.
ஓகேண்ணா.
இது வந்து உங்களுக்கு முந்தி வந்துருங்க.
கிராண்டாக இருக்குது.
சேரீ ஃபுல்லாக அந்த டிசைன் வந்துருங்க.
வெறும் முந்நூற்றம்பது ரூபாவா?
வெறும் முந்நூற்றம்பது ரூபாய்ங்க.
கொண்டு போனால் ஈஸியாக விற்று போயிருமோ?
ஈஸியாக நானூற்றம்பது ரூபா ஐநூறுரூவாய்க்கு விற்கலாங்க.
நல்ல லாபங்க.
நல்ல லாபங்க. இதுலேயும் பார்த்தீங்கன்னா இந்த வேறு வேறு பேட்டர்ன் வருங்க.
ஓகேண்ணா.
இப்போ இந்த மாதிரி ஒரு பேட்டர்ன் வருங்க, இந்த மாதிரி ஒரு பேட்டர்னு, இந்த மாதிரி ஒரு பேட்டர்னு, எல்லாம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் பேட்டர்ன். ஒரு பத்து பேட்டர்ன் இருக்குங்க இதில்.
இப்போ இதுலேயே பத்து பேட்டனா?
இதுலேயே பத்து பேட்டர்ன் இருக்குங்க.
இப்போ கலெக்ஷன் ஊர் கொடுத்து வச்சுருக்கீங்களோ?
ஆமாங்க, ஒரு பேட்டர்னுக்கு அஞ்சு கலெக்ஷனுங்க.
ஓகேண்ணா.
எல்லாம் நீட்டாக இருக்குங்க. எடுத்துகிட்டு போனோம்னா உங்களுக்கு நல்ல ப்ராஃபிட் இருக்குங்க.
லாபம் வச்சு விற்கலாம்.
லாபம் வச்சு விற்கலாங்க.
ஈரோடு RR சில்க்ஸ் வரணும்ண்ணா.
RR சில்க்ஸ் வந்துட்டால் மட்டும் போதுங்க, உங்களுக்கு தேவையான அளவு நாங்கள் செஞ்சு தர்றோங்க.
ஓகேண்ணா. நெக்ஸ்ட்
அடுத்து பார்க்கலாம். அடுத்து பாங்க ஃபேன்சி சாரீங்க.
ஓகேண்ணா.
இது வந்து உங்களுக்கு முந்நூற்றி ஐம்பது ரூபாய்ங்க.
வெறும் முந்நூற்றம்பது ரூபா.
வெறும் முந்நூற்றம்பது ரூபாய்ங்க.
ஓகேண்ணா.
ஃபேன்சி சாரீங்க, காப்பருங்க.
பா இல்லை ஒரு தெ திரட்டுக்கு கல்யாணத்துக்கு.
கல்யாணத்துக்கு எந்த ஒரு சின்ன சின்ன ஃபங்க்ஷனுக்குனாலும் எடுத்து தரலாங்க.
ஓகேண்ணா.
ரெண்டாவது உரம்பரைகளுக்கு எடுத்து தரதுக்கு இது அருமையான ஐட்டம் நீங்களே வச்சு கொடுக்கறதுக்கு இது நல்லா இருக்குங்க.
வச்சு கொடுக்குறதுக்கு முந்நூற்றம்பது மட்டுமே.
முந்நூற்றம்பது ரூபா தாங்க. இது பாருங்க டிசைன் இது வந்துருங்க.
ஓகேண்ணா. அருமையாக இருக்குது.
இது வந்து முந்தி வந்துருங்க.
ஓகேண்ணா.
இதே கலரில் ப்ளவுஸ் வந்துருங்க.
ஓ matching match.
Matching matching இதே கலர் ப்ளவுஸ் வந்துருங்க.
ஓகேண்ணா.
அதனால் அள்ளிட்டு போகலாங்க.
கல்யாண பார்ட்டில் வந்து அள்ளிட்டு போகலாம்ண்ணா. ஓகேண்ணா.
வியாபாரத்துக்கு எடுத்துகிட்டு போனீங்கனாலுமே இது முந்நூற்றம்பது ரூபாய்க்கு எடுத்துகிட்டு போனீங்கன்னா ஐநூறுரூவாய்க்கு விற்கலாங்க.
ஓ அந்தளவுக்கு லாபம்.
அந்த அளவுக்கு லாபம். குவாலிட்டி பார்த்தீங்கன்னா அருமையாக இருக்குங்க.
குவாலிட்டி பெஸ்ட்டு ஆர்ஆர் தான்.
ஆமாங்க, பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சைனிங் தெரியுங்க, ஆனால் நர நரன்னு இருக்குங்க.
ஓகேண்ணா.
அதான் வளவளப்பு இருக்காதுங்க.
ஓ வளர்ப்பு. ஓகேண்ணா.
இதுக்கு பேர் தான் உங்களுக்கு மால்குடிங்க.
உடம்புல நிற்கும் ஸ்டப்பாக.
ஸ்டெப்பாக நிற்குங்க.
ஓகேண்ணா.
கலர் லுக்கு பார்த்தீங்கன்னா எல்லாமே காம்பினேஷன் அருமையாக இருக்குங்க.
ஜம்முன்னு இருக்குண்ணா. இல்லை புது மாடல் நோய்.
ஜம்முன்னு இருக்குங்க. எல்லாம் புதுசுங்க. மால்குடி கிரேப்பு நல்லா இப்போ புதுசாக நல்லா போயிட்டு இருக்குதுங்க.
ஓ அப்பப்போ கலெக்ஷன் மாற்றிட்டு இருப்பீங்களாண்ணா?
ஆமாம், அப்பப்போ கலெக்ஷன் மாற்றிக்கிட்டே இருப்பாங்க.
ஓகேண்ணா.
இது பார்த்தீங்கன்னா எல்லாம் அந்த பார்டருக்கு கான்ட்ராஸ்ட் பார்டர் வரும் நீங்களே. சரி, என்ன கலர் அதுக்கு தவிர கான்ட்ராஸ்ட் பார்டர் வருங்க.
அருமையாக இருக்கு. ஓகேண்ணா.
அதே சேம் மேட்சிங் இருக்குது. இதில் வந்து எல்லாமே இது ப்ளவுஸாக இருக்குதுங்க.
பட் ரேட்டுண்ணா
ரேட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இரநூத்தி எண்பது ரூபாய்ங்க பாக்ஸோடங்க.
பாக்ஸோட.
அருமையாக இருக்கு. நல்லா என்ன கெட்டு போச்சு?
இரநூத்தி எண்பது ரூபாய்க்கு என்னங்க மோசமாக போச்சுங்க. பாருங்க சேலை பாருங்க, அருமையாக இருக்குது.
சைனிங்
இது வந்து பிளவுஸ் பாருங்க, அப்படியே தகவல் மின்னுங்க.
இல்லை. ஓகேண்ணா, அருமையாக இருக்குது. சூப்பர்ண்ணா, ஜம்முன்னு இருக்கு.
இது பாருங்க, முந்தி பாருங்க, எல்லாமே அட்ராக்டிவாக இருக்குங்க.
நல்ல ரேட்டு விற்று போடலாம் நோய்.
இங்கே பாருங்க, இரநூத்தி எண்பது ரூபாய்க்கு எடுத்தா நானூறுரூவாய்க்கு விற்கிறாங்க.
நல்ல ஒர்த்து,
ஒர்க்கு ஒர்க் ஒர்க் அதிகமாக இருக்குது, ஒர்த்து நல்லா இருக்கு, நல்ல ஒர்த்து இருக்குங்க.
நல்ல ஒர்த்து. ஓகேண்ணா, கிராண்டாக இருக்குது. நெக்ஸ்ட் பார்க்கலாங்களா?
ஆ நெக்ஸ்ட் பார்க்கலாம். ஹேண்ட்லூம் சாரிங்க.
ஓகேண்ணா.
ஆமாங்க, இது பார்த்தீங்கன்னா முதல்ல பெரியவங்க தான் கட்டுவாங்க.
ஓகேண்ணா.
இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாருமே இப்போ ஆஃபீஸ் ஸ்டாஃப் எல்லாருமே நிறைய கட்டுறாங்க.
ஓ, ஆஃபீஸ் ஸ்டாஃப் கட்டுற மாதிரி.
ஆமாங்க, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே ஹேண்ட்லூமில் நெய்யறவங்க, கைத்தறி காட்டன் மாதிரிங்க.
ஓகேண்ணா. ஓகே, கைத்தறி காட்டன் மாதிரி. ஓகேண்ணா, கிராண்டாக இருக்குண்ணா சேலை.
நல்லா கிராண்டாக இருக்குங்க. உங்களுக்கு வந்து எல்லாமே டிசைன் ஏகத்துக்கும் பார்த்தீங்கன்னா டிசைன் வருங்க.
ஓகேண்ணா, அருமையாக இருக்குது பாருங்க.
ஆமாங்க, அருமையாக இருக்குங்க.
ஓகேண்ணா, எவ்வளோண்ணா ரேட்டு?
இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முந்நூற்றி ஐம்பது ரூபாங்க.
வெறும் முந்நூற்றம்பது ரூபா தான் ஆஃபர் ரேட்டு.
வெறும் முந்நூற்றம்பது ரூபாய்ங்க ஆஃபர் ரேட்டுங்க. அது இதில் பாருங்க, இது வந்து நூறில் வந்து இது அறுபது நம்பர் நூறு சொல்லுவாங்க.
ஓகேண்ணா. ஓ, அறுபது நம்பர் நூல்
ஆமாம், இது வந்து எண்பதுங்க, இது அறுபதுங்க.
நூல் சேலை அவ்வளோதான்.
நூல் சேலை அது கட்டம் போட்டதுங்க.
ஜம்முன்னு இருக்குண்ணா சேலை.
இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐநூற்றம்பது ரூபா வருங்க.
வெறும் ஐநூற்றம்பதா?
வெறும் ஐநூற்றம்பது ரூபாய்ங்க.
பரவாயில்லண்ணா,
இதில் இருக்கிற ஒர்க்குக்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா இருக்குங்க.
அருமையாக இருக்குது பாருங்க.
ஆமாங்க, ஒவ்வொன்றும் ஒரு மாடலுங்க.
ஒவ்வொன்றும் ஒரு மாடலில் நூல் சேலை நம்மகிட்ட இருக்கு பாருங்க.
இது ஆ ஹேண்ட்லூமும் இருக்குங்க, எல்லா ஐட்டமும் இருக்குங்க.
எல்லாமே இருக்காண்ணா. ஓகேண்ணா.
ஒரு டைம் நீங்கள் கடைக்கு மட்டும் விசிட் பண்ணீங்கன்னா போதுங்க, உங்களுக்கு வியாபாரத்துக்கு உண்டான எல்லா இதுவுமே பண்ணி தரேங்க.
Erode R R silks.
R R silk வந்தால் மட்டும் போதுங்க.
ஓகே, நெக்ஸ்ட் போகலாங்களா?
ஆ நெக்ஸ்ட் பார்க்கலாம் சார். பட்டு சாரிங்க.
ஓகேண்ணா.
பட்டு சாரி வந்து நானூறுரூவாய்ங்க.
வெறும் நானூறுரூவா?
வெறும் நானூறுரூவாய்ங்க.
பரவாயில்லைங்களே.
உண்மையாக பார்த்தீங்கன்னா பட்டு சேலை வந்து நானூறுரூவாய்க்கு அப்படிங்கிறது ரொம்ப வந்து ரேரான விஷயம் தாங்க.
ஓகேண்ணா. ஓகே, ஆறாயிரம் தான் கிடைக்கும்.
ஆர்ஆரில் கிடைக்குங்க.
சொன்னது சொன்னபடி.
சொன்னது சொன்னபடிங்க, நீட்டாக இருக்கும்.
ஓகேண்ணா, அருமையாக இருக்குண்ணா சேலை.
நீங்களே அருமையாக இருக்குது பாருங்கள். சேலை பாருங்கள், ஓப்பன் பண்ணி காட்டுற பாருங்க பாருங்க, அருமையாக இருக்குது.
பா, நானூறுரூவாய்க்கு ஏன்னா கல்யாணம் பொண்ணு நம்ம கூறப்பட்டா கட்டலாம்ண்ணா.
வெறும் நானூறுரூவாய்ங்க. கூரை புடவை மாதிரி கட்டிக்கலாங்க. இது வந்து நீங்கள் எடுத்து போனீங்கன்னா அறுநூத்தம்பது எழுநூறுவா விற்கலாங்க.
ஓகேண்ணா. ஒன்றுக்கு டபுள் ஆகும் நோய்.
டபுள் ஆயிருங்க. இதனுடைய ரேட்டு வந்து நம்மளுக்கு நானூறுரூவா தாங்க.
நானூறுரூவா.
ஆரம்ப ஸ்டேஜ் பட்டில் வந்து நானூறுரூவாய்ங்க.
ஓகே, ஒரு ரெண்டாயிரம் வரைக்கும் இருக்குன்றீங்களா பட்.
நிறைய இருக்குங்க இதில். ரெண்டாயிரம் ரூபாய்க்கு பட்டு சேலை இருக்குங்க.
ஓகேண்ணா, நெக்ஸ்ட் கலெக்ஷன் பார்க்கலாமா?
நெக்ஸ்ட் கலெக்ஷன் பார்க்கலாம் வாங்க.
ஓகேண்ணா.
இது குபேரப்பட்டுங்க.
குபேரா பட்டு.
குபேரப்பட்டு குபேரப்பட்டு பார்த்தீங்கன்னா இது வந்து உங்களுக்கு ஐநூறுரூவாய்க்கு தர்றேங்க.
ஓகே, நல்லா பெ ஸ்டார்டிங் ஐநூறு தானா?
ஸ்டார்டிங் ஐநூறுரூவாய்ங்க.
என்ன சொல்கிறீங்க?
உண்மையாலுமே பாருங்க, அருமையாக இருக்குங்க.
பரவாயில்லண்ணா.
உங்களுக்கு கலர்ஸு கலர்ஸ் பார்த்தீங்கன்னா பத்து பதினஞ்சு கலர்ஸ் வருங்க.
பா, ஓகேண்ணா, அருமையாக இருக்குண்ணா.
டிசைன்ஸ் வந்து இந்த நாலாவது டிசைன் வருங்க. இதில் புது மாடலுங்க இதெல்லாமே.
இதெல்லாம் புது மாடல் நோய். குபேரா பட்டு.
குபேரப்பட்டு இதெல்லாம் ரெண்டாயிரம் மூணாயிரம் ரூபாய்க்கு விற்க வேண்டிய பேட்டர்னுங்க.
ஓகே,
இந்த இதில் ரேட்டில் போட்டிருங்க. இந்த டிசைனுக்காகவே இந்த சேரீ நல்லா விற்கிதுங்க.
ஆடி தள்ளுபடி, அதிரடி தள்ளுபடி ஈரோடு ஆர்ஆர் சில்க்ஸில்.
அதிரடி தள்ளுபடிங்க. ஆமாங்க, இது பாருங்க, முந்தி பாருங்க, ஐயாயிரம் பத்தாயிரம் சேலையோட பேட்டர்னுடைய முந்தி அப்படியே கொடுத்துருக்காங்க.
ஓகேண்ணா. என்ன கெட்டு போச்சு ஐநூறுரூவாய்க்கு?
ஆமாங்க, அதுலேயே இது ப்ளவுஸ் வந்துருங்க.
ஜம்முன்னு இருக்குண்ணா.
முந்தி கலரில் ப்ளவுஸ் வந்துருங்க. சேரி சேரி அருமையாக இருக்குங்க.
நல்ல ரேட்டுக்கு விற்கலாம் நோய்.
பாருங்க டிசைன் பாருங்க, எல்லாம் கண்ணில் ஒத்திக்கிற மாதிரி தான் இருக்குங்க.
சூப்பருங்க.
பாருங்க, வெறும் வந்து ஐநூறுரூவா தாங்க உங்களுக்கு.
வெறும் ஐநூறுரூவா.
பாருங்க பார்டர் பாருங்க, அருமையாக இருக்குங்க.
பா, அப்படியே பாருங்க, தங்க நகை மாதிரி ஜொலிக்குது.
நகை மாதிரி சொலிக்கணுங்க.
ஐநூறுரூவா.
ஐநூறுரூவாய்ங்க.
ஓகேண்ணா.
என்னங்க மோசமாக போச்சுங்க.
என்ன கெட்டு போச்சு?
எழுநூற்றம்பது ரூபா எட்நூறுவாய்க்கு விற்கலாங்க.
வியாபாரிக்கு அருமையான வாய்ப்புண்ணா.
அருமையான வாய்ப்புங்க.
ஆனால் ஆர்ஆர் வரணும்.
ஆர்ஆர் சில்க்ஸ் வரணுங்க.
ஓகேண்ணா.
ஆ நெக்ஸ்ட் காலம் அடுத்தது இது குபேரப்பட்டு தாங்க.
நெக்ஸ்ட் பார்க்கலாங்களா? ஓகேண்ணா.
இது வந்து உங்களுக்கு ஐநூற்றம்பது ரூபாய்ங்க.
வெறும் ஐநூற்றம்பது ரூபா.
வெறும் ஐநூற்றம்பது ரூபாய்ங்க.
சூப்பராக இருக்குண்ணா சேலை.
டிசைன் பாருங்கள், எல்லாமே அருமையான டிசைனுங்க.
ஓகேண்ணா.
எல்லாம் பட்டு சோரனுடைய விஷயம் படிங்க, நீட்டாக இருக்குங்க.
ஓகே, பரவாயில்ல.
வெறும் ஐநூற்றம்பது ரூபாய்ங்க.
எட்நூறுவா தொள்ளாயிரம் விற்கலாம் நோய்.
தொள்ளாயிரம் ரூபாய்க்கு விற்கிறாங்க.
நல்ல லாபங்க. ஆனால் வெளியில் அப்படி தானே விற்றுட்டு இருக்காங்க.
அருமையான லாபங்க. ஆமாங்க, அந்த மாதிரி வித்துட்டு இருக்காங்க. பாருங்க, டிசைன் எல்லாமே ஒன்றை விட ஒன்று அருமையாக இருக்குங்க. நீங்கள் நம்பி எடுக்கலாங்க.
நம்பி எடுக்கலாம்.
விற்கிறதா அதே மாதிரி தாங்க.
ஐநூற்றம்பது
அருமையாக கடலை முறையாட்டு விற்கலாங்க. சேலைக்கு நானூறுரூவா முந்நூறுரூவா வரையில லாபம் வச்சு விற்கலாங்க.
ஐநூற்றம்பது ரூபா தான்.
ஐநூற்றம்பது ரூபா ஐநூற்றம்பது ரூபா தாங்க.
ஓகே, நெக்ஸ்ட் போகலாங்களா?
அடுத்து பார்க்கலாங்க.
ஓகேண்ணா.
சாஃப்ட் சில்க் வந்து இந்த அளவுக்கு சாஃப்டாக இது பண்ணுறோம்னா ஒரு கையிலேயே அடங்குற அளவுக்கு இந்த அளவுக்கு துணி வந்து உங்களுக்கு சாஃப்டாக இருக்குங்களே.
ஒரு கையிலே அடங்கிடலாம் அந்த மாதிரி இருக்குது. வெயிட்லெஸ்ஸாகவும் இருக்கும். ஏன்னா அருமையாக இருக்கும்.
ஆ, வெயிட்லெஸ்ஸுங்க, உங்களுக்கு நல்லாவும் இருக்குங்களே. இது பாருங்க, வெறும் அறுநூறுவாய்ங்க.
வெறும் அறநூறுபா.
இது பாருங்க, எல்லாமே வந்து கண்ணை ஜொலிக்கிற அளவுக்கு தான் இருக்குங்க.
சூப்பர்ண்ணா. அப்பா, புது அறநூறுவாய்க்கு என்ன கெட்டு போச்சு?
ஆ பாருங்க, இது சேரீ இந்த டிசைன் வந்துங்க ஆல் ஓவர். ஆறு அறுநூறுவாய்க்கு என்னங்க உங்களுக்கு எட்நூற்றம்பது ரூபா தொள்ளாயிரம் ரூபாய்க்கு விற்கலாங்க.
கொண்டு போனாங்க.
கொண்டு போனால் கண்டிப்பாக விற்கலாங்க.
ஓகேண்ணா.
இதுலேயே ப்ளவுஸ் பாருங்க, டிசைன் ப்ளவுஸுங்க.
சூப்பர்ண்ணா.
ப்ளவுஸும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபுல்லாக ஜக்கெட் வரும் நீங்களே.
டிஷ் சார் அருமையாக இருக்குண்ணா.
அருமையாக இருக்குங்க. எல்லாம் வந்து ஒன்றோட ஒன்று அட்ராக்டிவாக இருக்குங்க.
சார் எல்லா கலர் டிசைனும் வந்துட மாட்டிருக்கோம்.
எல்லா கலர்ஸும் எல்லா டிசைனும் இதில் இருக்குங்க.
ஓகேண்ணா.
இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பதினஞ்சு கலர்ஸ் வருங்க.
ஓகேண்ணா.
டிசைன் ஒரு இருபது இருபத்தஞ்சி டிசைன் வருங்க.
ஓகே, இதில் ஓகேண்ணா.
இதுலேயே ஆறுநூறுவாய்க்கு எடுத்துகிட்டு போனால் எட்நூற்றம்பது ரூபா தொள்ளாயிரம் ரூபாய்க்கு விற்கலாங்க.
நல்ல லாபம்ண்ணா.
நல்ல லாபம் விற்கலாங்க.
ஓகேண்ணா.
துணி நல்லா கேரண்டியாக சொல்லி விற்கலாங்க.
ஆறு ஆறு வரணும்.
ஆறாருக்கு வந்தால் நீங்கள் கேரண்டி கொடுத்து விற்கலாங்க. ஆ சார், இது குபேரப்பட்டுதாங்க.
ஓகேண்ணா.
குவாலிட்டி அருமையாக இருக்குங்க. நீங்கள் குவாலிட்டி பெஸ்ட்டாக இருக்குது.
குவாலிட்டி பெஸ்ட்டாக இருக்கும்.
கொஞ்சம் நல்லா கிராண்டாகவும் இருக்குங்க.
ஓகேண்ணா.
இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏழ்நூறுவா வருங்க.
ஏழ்நூறுவா குபேரப்பட்டு எல்லாம் ஹோல்சேல்.
குபேரப்பட்டு வெறும் ஏழ்நூறுவா தாங்க. ஹோல்சேல் ரே ஹோல்சேல் ரேட்டுங்க.
ஓகேண்ணா.
ஆனால் வந்து நீங்கள் ஒரு டைம் கடைக்கு வந்தீங்கன்னா இந்த ஐட்டமெல்லாம் நீங்கள் நீட்டாக பார்க்கலாங்க.
ஓகே,
உங்களுக்கு இது டிசைன் அருமையாக இருக்குங்க. நீங்களே ஆமாம், ஏழ்நூறுவாய்ங்க.
ஏழ்நூறுவா ஏண்ணா? அப்பா அட்டகாசமாக இருக்கும்.
பாருங்கள், டிசைன் பாருங்கள், அட்டகாசமாக இருக்குங்க, அருமையாக இருக்குங்க.
டா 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 அப்பா, என்ன புது மாடல்ண்ணா.
பாருங்கள் எவ்வளோ அருமையாக இருக்கு பாருங்க, ஜொலிக்குதுங்க.
அது ஜொலிக்குதுண்ணா சேலை.
பார்டரு, சேலையோட டிசைன்ஸு, இப்போ இது முந்தி பாருங்க, அருமையாக இருக்குங்க.
இப்போ பத்தாயிரரூவா போட்டாலும் இந்த மாதிரி பட்டு எடுக்க முடியாதுண்ணா.
பத்தாயிரம் ரூபா பட்டு சேலையோட பேட்டர்ன் வந்து இந்த சேலையில் போட்டிருக்காங்க ஏழ்நூறுவாய்க்கு.
ஏழ்நூறுவாய்க்கு என்ன கெட்டு போச்சுங்க?
அதுதான் வந்து இந்த டிசைனுக்காகவே இந்த சேரீ விற்கிதுங்க.
ஓ, இந்த டிசைனுக்காகவே
இந்த டிசைனுக்காகவே இந்த சேரீயினுடைய லுக் இருக்குங்க, நல்லா விற்கிதுங்க.
அருமையாக எடுத்து விற்று போடலாம்.
அருமையான ரேட்டு விற்றுடலாங்க.
ஓகே,
ஏழ்நூறுவாய்ங்க, ஆயிரத்தி இரநூறுவாயில் விற்கலாங்க.
தாராளமாக எடுத்துக்கோங்க.
நீட்டாக நீங்கள் எடுத்துகிட்டு போனீங்கன்னா ஆயிரத்தி இரநூறு ஐநூறுரூவா லாபம் கேரண்டியாக நான் சொல்கிறேங்க.
ஈரோடு RR சில்க்ஸில்.
RR சில்க்ஸ் வந்து இது எழுநூறுவாய்க்கு எடுத்தீங்கன்னா ஆயிரம் ரூபாய்க்கு மேலே நீங்கள் எவ்வளோ விற்றாலும் உங்களுடைய சாமர்த்தியம் தான் வியாபாரத்தில்.
ஓகேண்ணா.
அந்த அளவுக்கு வந்து குவாலிட்டி அந்த அளவுக்கு இருக்குது, டிசைன் இருக்குங்க.
சூப்பர்ண்ணா. நெக்ஸ்ட் போகலாங்களா?
ஆ நெக்ஸ்ட் பாருங்க, இது ப்ளவுஸ் ஐட்டுங்க.
ஓகே. ஓ, சேலைக்கு அப்புறம் ப்ளவுஸ்.
சேலைக்கு ப்ளவுஸ் இருக்குங்க.
ஓகேண்ணா.
ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஃபுல் வாயில் ப்ளவுஸ் இருக்குது.
ஓகே,
இந்த மாதிரி வந்து கலங்காரி பிரிண்ட் ப்ளவுஸ் இருக்குதுங்க.
சூப்பர்ண்ணா.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாற்பது ரூபாயிலேருந்து இருக்குங்க.
வெறும் நாற்பது ரூபாய் இல்லை.
வெறும் நாற்பது ரூபாயிலேருந்து இருக்குங்க.
ஓகேண்ணா.
பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதில் வந்து நூறுரூவா நூற்றி பத்து ரூபா வரைக்கும் ப்ளவுஸ் வச்சுருக்குங்க.
ஓகே.
குவாலிட்டி நாலஞ்சு வெரைட்டி இருக்குங்க. எண்பது பாயிண்ட் ஒரு மீட்ரு எல்லாமே இருக்குங்க.
ஓகேண்ணா.
எல்லாம் பீஸில் கிளிக்கிற ரேட்டை விட நம்மகிட்ட வந்து இருபது ரூபா முப்பது ரூபா ரேட் கம்மியில் தான் இருக்குங்க.
துணி திடமாக இருக்காண்ணா
எல்லாம் துணி அருமையாக திடமாக இருக்குங்க. Two by two cotton full voile எல்லா ஐட்டமும் இருக்குங்க அந்த ரகத்தில்.
இந்த ரகத்தில். ஓகேண்ணா.
இதுக்கப்புறம் அப்படியே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது இன்ஸ்கர்ட் வந்துருங்க, பாவாடை வந்துருங்க.
பாவாடை வந்துடுது. சூப்பர்ண்ணா.
இதில் பார்த்தீங்கன்னா ஏழு பாட்டு எட்டு பாட்டு ரெண்டுமே இருக்குங்க.
ஓகே,
அருமையான துணியெல்லாம் இருக்குங்க. அடுத்து அப்படியே பாருங்க, அடுத்து அப்படியே நைட்டி இருக்குதுங்க.
அடுத்து காட்டுங்க. நைட்டி. ஓகேண்ணா. நைட்டி ஸ்டார்டிங் ரேட்ண்ணா?
நைட்டி ஸ்டார்டிங் ரேட் வந்து நூற்றி நாற்பது ரூபாயிலிருந்து இருக்குங்க.
நூற்றி நாற்பது ரூபாயிலேருந்து.
நூற்றி நாற்பது ரூபாயிலிருந்து இருக்குங்க.
ஓகேண்ணா.
இது வந்து உங்களுக்கு நூற்றி எழுபது ரூபா வருங்க. இது பாருங்க நூற்றி எண்பது ரூபா வருங்க.
ஓகே, நூற்றி எண்பது.
ஆமாங்க, இப்போ புதுசாக போட்டுருங்க. இது வந்து இப்போ டாப்புக்கு போடுறாதே எம்ப்ராய்டரி வந்து நைட்டில் போட்டிருக்காங்க.
ஓகேண்ணா. சூப்பராக இருக்கு பாருங்க.
அருமையாக இருக்குங்க.
ஓகேண்ணா.
பாருங்க, அப்படியே ஒன்று எடுத்து விரிச்சுட்டோம்னா பாருங்க எப்படி உங்களுக்கு உண்மையாலுமே வந்து நல்ல ரேட்டில் விற்கிறதுக்கே உங்களுக்கு தோதா இருக்குங்களா.
ஓ
வந்து நூற்றி எண்பதுங்க.
ஓ இவ்வளோ எம்ப்ராய்டரி போட்டு நூற்றி எண்பதாண்ணா?
ஆமாம், நூற்றி எண்பது. இந்த ஒர்க்குக்கே பார்த்தீங்கன்னா நாற்பது ஐம்பது ரூபா தரணுங்க.
ஆமாம்.
ஆனால் வந்து நூற்றி எண்பது ரூபாய்ங்க.
ஆனால் நூற்றி நாற்பதுலேருந்தே நைட்டி இருக்கு.
நூற்றி நாற்பது ரூபாய் தான் நைட்டி இருக்குங்க.
ஓகேண்ணா.
நூற்றி நாற்பது ரூபாய்க்கு எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் எல்லாமே கலந்து தராங்க.
ஓகேண்ணா.
இதை விட்டு அடுத்து பாருங்க, ஒயிட் வேஷ்டி இருக்குதுங்க.
ஓகே. ஓகேண்ணா.
ஒயிட் வேஷ்டி பாருங்க, உங்களுக்கு அருமையாக இருக்குங்க.
பா, அப்படியே அருமையாக இருக்குது. அப்படியே கொட்டு.
ஆ, எல்லா கலர்ஸும் வருங்க, நீட்டாக இருக்குங்க.
எவ்வளோண்ணா?
இது வந்து உங்களுக்கு நூற்றி ஐம்பது ரூபாங்க.
வெறும் நூற்றம்பது ரூபா தான்.
நூற்றம்பது ரூபாய்ங்க. இதுலேயே வந்து நூறுரூவாய்க்கு இருக்குது, நூற்றி நாற்பதுக்கு இருக்குது.
ஓகேண்ணா.
இதெல்லாம் நூற்றி ஐம்பது ரூபா தாங்க.
மினிஸ்டர் ஒயிட் மாதிரி.
மினிஸ்டர் ஒயிட் தாங்க, அருமையாக இருக்குங்க.
ஓகேண்ணா. லுங்கிண்ணா?
லுங்கி பாருங்க, லுங்கி பார்த்தீங்கன்னா இது வந்து உங்களுக்கு எண்பது ரூபாயிலிருந்து இருக்குங்க.
எண்பது ரூபாயில் ஸ்டார்டிங்
எண்பது ரூபா, நூறுரூவா, நூற்றி இருபது ரூபா எல்லா வெரைட்டியும் இருக்குங்க லுங்கியில்.
லுங்கியில். ஓகேண்ணா.
இது பாருங்க, சட்டை பாருங்க, வெள்ளை சட்டைங்க.
ஓ, வெள்ளை சட்டை. ஓகேண்ணா.
இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நூறுரூவாய்க்கு இருக்குங்க. இதுலேயே நூற்றி நாற்பது ரூபாய்க்கு இருக்குது, நூற்றி அறுபது ரூபாய்க்கு இருக்குது, நூறுரூவாயிலிருந்து ஃபேஸிங் மாடல் இருக்குங்க.
ஷர்ட்டு கலெக்ஷன்.
சட்டை கலெக்ஷன் வந்து நூறுரூவாயிலிருந்து இருக்குங்க.
ஓகே, எல்லாமே எல்லாமே இருக்கு.
நிறைய இருக்குங்க, எல்லா ஐட்டம் இருக்குதுங்க.
ஓகேண்ணா.
ரொம்ப எவ்வளோ டெட் சீப்பாக தரோம்னா அவ்வளோ டெட் சீப்பாக தர்றாங்க.
ErodeRR சில்க்ஸ் நம்பி வரலாம்.
RR சில்க்ஸ் மட்டும் வந்தால் போதுங்க, நல்ல ரேட்டு உங்களுக்கு கம்மியாக பண்ணி தர்றேங்க.
ஓகேண்ணா. ஓகே, நன்றிண்ணா.
நன்றி.